நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஐநா சபையால் 2023ஆம் ஆண்டினை சர்வதேச சிறுதானிய ஆண்டாக அறிவிக்கப்பட்டதையொட்டி 2023-2024ஆம் ஆண்டு பொதுமக்களாகிய நுகர்வோர்களிடையே பாரம்பரிய உணவாகிய சிறுதானியங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று காலை கோவை ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுதானிய உணவுத் திருவிழா நடந்தது. இந்த விழாவில் அமைச்சர் முத்துசாமி, மேயர் கல்பனா, கலெக்டர் கிராந்திகுமார் பட்டி மற்றும் கோவை மாவட்ட அரசு அங்கீகாரம் அளித்த நுகர்வோர் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். அதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் செயலாளர் JM Hussain, துணைத் தலைவர் குருசாமி, துணை செயலாளர் ராஜபாண்டியன் மற்றும் பல பிரமுகர்களும் இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பித்தனர். ஆந்திராவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் திடீரென மின்கசிவால் பற்றிய தீ மளமள என பரவுவதற்குள் ஜன்னலை உடைத்துக் கொண்டு நோயாளிகள் கீழே இறங்கி தப்பித்தனர். தீயணைப்பு படையினர் தீயை அணைப்பதற்குள் ஊழியர்கள் பலரை காப்பாற்றினர். காந்தவயல் பகுதியில் இருந்த ஒற்றை காட்டு யானையானது வனப்பகுதிக்குள் விரட்டப்பட்டது. அருகிலுள்ள விவசாயிகள் கவனமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. கேரளாவில் மீண்டும் கொரோனா பரவல் தீவிரம். கேரளாவில் மீண்டும் கொரோனா பரவல் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் 230 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி. இதுவரை பதிவான மொத்த கொரோனா பாதிப்பு எண்ணிக்கை 949ஆக அதிகரிப்பு. நாடாளுமன்ற மக்களவையில் நேற்று நடந்த பாதுகாப்பு குறைபாட்டை விவாதிக்க வேண்டும் என்றும் அதற்கு காரணமான பாஜக MP Pratap Simha மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் போராடியதற்காக நமது கரூர் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி ஜோதிமணி அவர்கள் உட்பட 14 எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து மக்கள் விரோத மோடி அரசால் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளோம். ஆனால் நாட்டின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திய பாஜக MP மீது எவ்வித நடவடிக்கையும் இல்லை. மோடி அரசின் அடக்குமுறைக்கு நாங்கள் அஞ்ச மாட்டோம், போராட்டம் தொடரும் என கோஷங்கள் முழங்கின. கலைஞர் பெயரில் உதயமான மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தொடர்ந்து குழப்பம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எளிய குடும்பத்திற்கு சேர வேண்டிய உரிமை தொகையை வலியவர்கள் வாங்கி வருகிறார்கள். இதனால் வறுமையில் இருக்கும் பலருக்கு உரிமை தொகை கிடைக்காமல் மறுபதிவு செய்ய சொல்லி அதிகாரிகள் அலைக்கழிப்பதாக பெண்கள் கூட்டாக குமுறலை கொடுத்து வருகிறார்கள். இதை கலைஞர் மைந்தன் கவனத்தில் எடுக்க வேண்டும் என்பது சாமானிய பெண்களின் சங்கட குரலாக ஒலித்து வருகிறது. தமிழ்நாடு முதல்வரின் ஊக்கத்தால் இல்லம் தேடும் மருத்துவம் சிறப்பாக நடந்து வருகிறது. அந்த வகையில் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கும் நிலக்கோட்டை சிலுக்குவார்பட்டியில் வடமலையான் மருத்துவமனை சார்பாக இல்லம் தேடும் மருத்துவ முகாம் நடந்தது.
முகாமை மருத்துவமனை நிர்வாகி நடராஜமூர்த்தி முன்னின்று முகாம் பணிகளை கவனித்தார். அதில் மக்களுக்கு இரத்த பரிசோதனையுடன் ECG உள்ளிட்ட மருத்துவ உதவிகளை வடமலையான் மருத்துவமனை வழங்கியது. சமூகத்துக்கு எதிராக செயல்புரிபவர்கள் அஞ்சாமல் இருக்கும் நேரத்தில் அதற்கு கதவு திறந்துவிடும் வேலைகள் பல இடங்களில் நடந்து வருகிறது. அதில் ஒன்றாக இருப்பது திருமங்கலம் ரயில் நிலையம். இங்கு நடைமேடை அருகில் இருள் சூழ்ந்து கிடக்கும் கட்டிடங்கள் இருக்கிறது. இதற்குள் சமூக விரோத செயல் புரிபவர்கள் உலா வருவதாக தெரிகிறது. இதை சீர்படுத்துங்கள் என்று பலமுறை சொல்லியும் பலனில்லை என்று ரயில் நிலையத்தில் வேதனை குரல் வீரியமாக ஒலித்தது. பல இடங்களில் கடைகளில் உணவின் விலை விண்ணை முட்டும் அளவிற்கு இருந்து வரும் நேரத்தில் சில இடங்களில் மனிதம் பதிக்கும் வகையில் எளிய மக்கள் நிலையறிந்து விலை இருக்கிறது. இதைப்போல சிவகாசி அருகில் இருக்கும் சாட்சாபுரத்தில் ஆயுதப்படை காவலர்கள் நடத்தும் உணவகத்தில் உன்னதம் இருப்பதை காண முடிந்தது. அங்கு வடையின் விலை 3 ரூபாயும் டீ 5 ரூபாய்க்கும் உணவு 10 ரூபாய் என்று எளிய விலையில் மனிதம் பதித்திருப்பதை காண முடிந்தது. கோவை சீரநாயக்கன்பாளையம் அரசு மேல்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவர் ஒரு பகுதி இடிந்ததால் கழிவுநீர் மைதானம் முழுக்க நிரம்பியுள்ளது. இதனால் மாணவர்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளதாக பெற்றோர்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.